ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. தத்து ரஜஹா தவா தனோதி பாதுகே மானசானி அகடினானி தேகினாம் பிரஸ்தரஸ்ய பதவீகதஸ்ய யத் व्याचकार मुनि தர்மதார தர்மதாரதாம் தத் ரஜஹா தவ தனோதி பாதுகே மானசானி அகடின அகடினானி தேஹினாம் பிரஸ்தரஸ்ய பதவீகதஸ்ய யத் வியாச்சகார முனி தர்மதாரதாம். கம்பேர் பண்ணுறார். இது மாதிரி பாதுகையினுடைய துகள்கள் எப்படி கல்லை ஒரு பெண்ணாக மாற்றியதோ அகல்கையாக மாற்றியதோ அது மாதிரியான கடினமான மனங்களையும் இளகிய மனங்களாக மாற்றிவிடும் பாதுகையினுடைய துகள்கள். இதுதான் மெசேஜ். இது எப்படி இருக்கார்? பாதுகே பாதுகையே தவ ரஜகா உம்மீதுள்ள துகள்கள், அதாவது பாதுகையில் இருக்கிற பொடிகள், அடிப்பொடிகள்னு கூட சொல்லலாம். எத்து எவ்வாறு பதவி கதஸ்ய, கதம்னா வழி, பதவின்னா நட பா பாதை, நட கதஸ்யனா நடக்கிறது, பதவின்னா வழி. அந்த போகின்ற வழியில் பிரஸ்தரஸ்ய இருந்த ஒரு கல்லை, பிரஸ்தானா ஒரு கல், இருந்த ஒரு கல்லை வியாச்சகார மிருதுவான அங்கங்களை உடைய முனி தர்மதாரதாம் கௌதம முனிவரின் மனைவியான அகல்கையாகம். அதான் அர்த்தம். முனி இதில் இருக்கிறது கௌதம முனி எழுதல, அகல்கை பேர் எழுதல, நாம் சேர்த்துக்கிறோம். முனி தர்மதாரா தர்ம தாரதாம் கௌதம முனிவரின் மனைவியான அகலிகையாக தனோதி மாற்றியதோ மாற்றியதோ தத் அவ்வாறே தவ ரஜகா உம்மீதுள்ள துகள்கள் தேகினாம் தேகத்தை உடைய மனிதர்கள் மனிதர்களுடைய கடினானி கடினமான மானசானி மனங்களை தனோதி இளகிய மனங்களாக மாற்றவல்லது. மெசேஜ் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அது உம்முடைய உம்மீதுள்ள துகள்கள் எப்படி ஒரு கல்லை, கல்லுன்னா ஹார்டாக இருக்கும், கடினமாக இருக்கும், அது எப்படி மிருதுவான அங்கங்களுடைய கௌதம முனிவரின் மனைவியாக மாற்றியதோ அதே மாதிரி மனிதர்களுடைய கடினமான மனங்களை இளகிய மனங்களாக மாற்ற வல்லது. அப்படி தான் மெசேஜ். அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தன் படிக்கலாமா? தத் ரஜா தவ தனோதி பாதுகே மானசானி அகடினானி தேஹினாம் பிரஸ்தரஸ்ய பதவீகதஸ்ய யத் व्याचकार முனி தர்மதாரதாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.